வணக்கம், நான் உங்கள் குளோரியானி. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் கொஞ்சம் மகிழ்ச்சி. பார்த்தீங்கன்னா முப்பெரும் விழான்னு திமுக ஒரு கொண்டாட்டம் கொண்டாடிச்சு. அது வந்து முத்தி போன விழாவாக மாறிடுச்சு. அது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஒரு லட்சம் சேர் போட்டோம், ரெண்டு லட்சம் சேர் போட்டோம், ஒன்றரை லட்சம் பேர் வெளியில காத்துக்கிட்டு இருந்தாங்க. இதுல வேற நாம் தமிழர் கட்சி தான் இதுவரைக்கும் அந்த ஒழுக்கமான கட்டுக்கோப்பான ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பெயர் போனது. அப்ப அது வந்து உலகம் முழுக்க பரவிட்டு அது வந்து பறைசாற்றப்படுது அப்படின்ன உடனே ஒரே வீடியோ திமுக சார்பில், பாத்தீங்களா விஜய் தற்குறி கூட்டமே, எங்க சேர் உடையல, நாங்க எந்த கம்பிக்கும் கிரீஸ் போடல, நாங்க எந்த இதுக்கும் ஒயர் கம்பியிலலாம் எங்க மக்கள் தொண்டர்கள் தொங்கல, அடா பதறுகளா உங்க தொண்டர்கள் தொங்குனாங்க நாங்களே பார்த்தோமே, வாழை கொலையை பிடிச்சே தாரை இழுக்கிறதுக்கு தொங்கு தொங்குன்னு தொங்குனாங்களே, இந்த சேரை உடைக்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்த நீங்க வாழை கொலைய நார் நாரா கிழிச்சிட்டு போக கூடாதுப்பா, அதை அலங்காரத்துக்கு வச்சிருக்கிறது உங்க எச்சத்தனத்தை இதுல காட்டுறா காட்டாதீங்கன்னு சொல்ல தெரியல. லாரி லாரியா இரநூறுபா கொடுத்து ஐநூறுரூபா கொடுத்து குவார்டர் கொடுத்து கூட்டிட்டு வாரீங்க. லாரி லாரியா வந்து மக்கள் இறங்குறாங்க. ஒரு ஒரு அதாவது ஒரு குறிப்பிட்ட தொ கூலி தொழிலுக்கு முன்னாடியெல்லாம் இப்படிதான் டிம்போல வச்சு கூட்டிட்டு போவாங்க. இதே வாழை கொலை இருக்கிறதுக்கு, இல்லைன்னா கொத்த வேலை பார்க்க போறதுக்கு, செங்கல் சூளைகளுக்கு போறதுக்கு, இந்த அதே மாதிரி முந்திரி க ஆஃபீஸுகளில் அந்த முந்திரி உடைக்க போறதுக்கு, இதுக்கெல்லாம் அப்போ கிராமத்துல இப்படி லாரி லாரியா வச்சு கூட்டிட்டு போவாங்க அவங்க பொருளாதார தேவைக்காக. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க போட்ட சேர்ல வந்து உட்கார்றதுக்கு ஆள் இல்லை, ஈ காக்க கூட இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு லாரி லாரியா மந்தை ஆடுகள் மாதிரி கூட்டிட்டு வாரீங்க. கூட்டிட்டு வர உங்களை எப்படி நாங்க குறை சொல்ல முடியும்? அந்த குவார்டருக்கும் அந்த காசுக்கும் மயங்கி வர மக்களை தான் நாங்க குறை சொல்ல முடியும். இந்த மக்கள் ஒரு ஒரு நாகரிகம் கூட இல்லாம உங்களுடைய கூட்டங்கள்ல வைக்கக்கூடிய வாழை கொலைகளை இழுத்து பெண்கள் கூட ஒரு கூச்ச நாச்சம் இல்லாம அதை பிச்சுக்கிட்டு போறாங்க. இந்த திராவிட திருவாளர்களின் சாதனையே என்னன்னு தெரியுமா? இன்னும் என் மக்களை இப்படிப்பட்ட வாழை கொலைக்கும் வாழைத்தாருக்கும் ஆரஞ்சு பழத்துக்கும் கெட்டி தொங்க விட்டுருக்க சாத்துக்குடிக்கும் எச்சத்தனமா பறிச்சு அடி போட்டு சண்டை போட்டு தோல்ல தூக்கிட்டு போகிற போகிற நிலைமையில வச்சிருக்கீங்க பாத்தீங்களா? இதுதான் உங்க சாதனை. நான் முன்னாடியெல்லாம் தமிழ் பாடங்கள்ல அந்த செய்யுள் பகுதியில படிச்சது ஞாபகம் இருக்கு. அந்த காலத்துல, அந்த சங்க காலங்கள்ல இல்லைன்னா ரொம்ப பழங்காலத்துல தமிழ்நாட்டு தமிழர்கள் வந்து ஏதாவது ஒரு பணத்தை விட்டுட்டு போனாலும் நகையை விட்டுட்டு போனாலும் விட்டுட்டு போன இடத்துலயே நாள் கணக்கா அது கிடக்குமா. எவ்வளவு பெரிய கஷ்டமான ஆட்கள் வந்தாலும் எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருக்க வந்தாலும் இது நம்முடைய பொருள் இல்ல, தொலைச்சவன் வந்து தேடி திரிவான், தேடி தெரிஞ்சா அவன் வந்து நம்ம எடுத்துட்டு போயிட்டோம்னா எடுத்துட்டு போறவங்க முகவரி எல்லாம் யாருக்கு தெரிய போகுது? நாம நல்லவங்களே ஆனாலும் நம்ம அந்த பொருளை எடுத்துட்டு போனோம்னா அவனுக்கு கிடைக்காம போயிரும். அதை அவன் தேடி தேடி எங்க தொலைச்சோம் அப்படின்னு தேடி தேடி வந்து பார்த்து அதை எடுத்து எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எடுக்காமலே போயிருவாங்களாம். அது எவ்வளவு மதிப்பு கூடிய பொருளா இருந்தாலும். ஆனா இன்னைக்கு அலங்காரத்துக்கு வைக்கப்பட்ட வாழை கொலைக்கும் தொங்க விடப்பட்ட சாத்துக்குடி பழங்களுக்கும் என் மக்களை நீங்க ஏங்க விட்டு அதை பறிக்க விட்டு அதை பார்த்து நாங்க வெம்புற நிலைக்கு தள்ளினதுதான் இந்த திராவிடத்தோட சாதனை. ஏன்னா நான் சொல்ற இந்த கற்கால தமிழர் பண்பாடெல்லாம் இருக்கும்போது இந்த திராவிடங்கள் இல்லை. இந்த திராவிட ஏமாற்றுக்காரர்கள் வந்து என் மக்களை இப்படி மழுமடங்கி தரமா மாற்றி என் மக்களை வந்து இப்படி குடிநோயாளிகளாக்கி என் மக்களை இப்படி ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே தள்ளின திராவிடம் அப்போ இல்லை. அப்போ தன் தன் சொந்த காலில் நின்று தனக்குன்னு ஒரு பண்பாடு வச்சு, தனக்குன்னு ஒரு கலாச்சாரங்களை வச்சு, தனக்குன்னு ஒரு தன்மான உணர்வோடு சுயமரியாதையோடு வாழ்ந்த கூட்டம். அடுத்த பொருள் கீழே கடந்தா எடுக்கக்கூடாது, இது நம்முடைய பொருள் அல்ல அப்படின்னு நினைச்ச தமிழ் கூட்டத்துக்கிடையில இந்த திராவிட நரி கூட்டம் வந்து இன்னைக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் இலவச வேட்டி சேலைக்கும் ஒரு தடவை தண்ணியில முக்குனா சுருங்கி போகக்கூடிய ஒரு துண்டுக்காக ஏங்க வச்சு பிச்சைக்காரங்களா மாத்தி வச்ச கொடுமை தான் இந்த திராவிடத்தோட கொடுமை. இப்படி கொல்லுதே குத்துதே குடையுதே அப்படின்ட்டு நாம வந்து இந்த திராவிடத்துக்கு அலறிட்டு இருந்தோம்னா, நாங்கள் வந்து மாற்று கட்சி இன்னொரு மாற்று கட்சியாக்கும் அப்படின்ட்டு வந்து குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்கு தவக்கலை கட்சி. அது நல்லாவே பார்த்தா தெரியுது, மாற்று கட்சியில இதுவும் ஒரு ஏமாற்று கட்சி அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, ஒரு காலத்துல திரையில ப நடிப்பை பார்த்துக்கிட்டு இவர் தான் மக்களை காப்பாற்றுவார் போல, இவர் வந்து பெண்களுக்காக பெண்களை வந்து கற்பழிக்கிற ஆண்ட இருந்து காப்பாத்திடுறாரு, தாயை கோயில் மாதிரி வச்சு கும்பிடுறாரு, தாயை தாய்க்கு பின் தான் தாரோன்னு பேசுறாரு, நிறைய என்னது புரட்சிகரமான கருத்துக்களை பேசுறாரு, அஹ் நான் ஆணையிட்டால்னு சொல்லும் போது அப்படியே நரம்பு துடிக்குது, இப்படின்லாம் படிப்பறிவு இல்லாத காலத்துல திரையில பார்த்துக்கிட்டு நம் நம்பி ஏமாந்த கூட்டம் ஒரு காலத்துல இருந்துன்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நல்லா படி படிச்சிருக்கோம், எவ்வளோ பெரிய இடத்துக்கு நாங்க எட்டிட்டோம், மெத்த படித்தவர்களாயிட்டோம். இன்னைக்கு பள்ளி பள்ளிகளுக்கு செல்லாத பள்ளி பள்ளிக்கூட வாசல்களை மிதிக்காத ஒரு பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ கிடையாது அப்படிங்கிற பெயர் பெற்ற தமிழகத்துலதான் இன்னும் இந்த கூத்தாடிகள் பின்னாடி, அதாவது சுயநலமாகவே நடித்து முடித்து கோடிக்கணக்கில் சம்பாதித்து கோடி கோடியாக சேர்த்து வச்சு அதை வந்து பங்கு சந்தைகள்ல போட்டு சுவிஸ் வங்கியில போட்டு சொத்துக்களாக பங்களாக்களாக உருமாறி வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகன் பின்னாடி கொஞ்சம் கூட சமூக அக்கறையற்ற, கொஞ்சம் கூட இதயத்திலிருந்து பேச தெரியாத, மக்களின் வலி புரியாத ஒரு கூத்தாடி பின்னாடி போறத கண்டிப்பா அதை பார்க்கும்போதே மனசு வெம்புது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த கூட்டத்துல தற்குறி கூட்டம், அதாவது இந்த புள்ளிங்கோ கூட்டம் தான் நிக்குதுன்னு சொல்ல முடியல. நமக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேசும்போது கூட நல்லா படிக்கிற எம்பிபிஎஸ்ல இருந்து லால இருந்து என்னெல்லாமோ படிச்சு தெளிவா இதெல்லாம் படிக்கிறவங்களோட மூளை கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு மற்றவங்களை விட கொஞ்சம் ஒரு படி மேலதான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப பகுத்தாய்வு சட்டம் படிக்கிறதா இருந்தாலும் சரிதான், மருத்துவத்துறையினாலும் சரிதான், மிதமிஞ்சிய உள்வாங்கும் திறன் இருந்தாதான் அதை நம்ம அதுல வந்து நம்ம வந்து படிச்சு அறிய முடியும், அதுல தேர்ச்சி பெற முடியும். இதெல்லாம் சொல்லவே வேண்டாம். மக்களின் ஒவ்வொரு நாடி துடிப்பையும் அறிஞ்சு அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் அதுல அந்த தளத்துல வந்து ஜெயிக்கவே முடியும். இப்படிப்பட்ட இரு பெரும் துறைகள்ல இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே தற்குறி மாதிரி விஜய் ஏன் தலைவர், அவர் அவருக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம்னு சொல்றதை கேட்கும்போது நிஜமாகவே மனம் வந்து வேதனை தான் படுது. ஏன் வேதனைப்படுதுன்னா, இவங்களுக்கு கூட அறிவு இல்லாம போச்சே. ஏன் நம்ம கேட்கிறோம், ஏன்ப்பா நீங்க அவர் தலைவர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, ஏன் அவர் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா, எங்களுக்கு படத்துல பிடிச்சிருக்கு, அவரோட ரசிகன் நாங்க நாங்க போடுவோம். படத்துல பிடிக்கட்டும், நீங்க ரசிகனா இருங்க, உங்களுக்கு அவர் தலைவராகவே, அதாவது சிறந்த நடிகரா அவர் தெரியட்டும், நீங்க வந்து எல்லா நடிகர்களை காட்டிலும் இவருக்கு சிறந்த ஃபேனா கூட இருந்து இருந்துட்டு போங்க. ஆனா நடிப்பு வேறு, அரசியல் களம் வேறு அப்படிங்கிறத ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னா, எனக்கு நல்லா ஒண்ணு மட்டும் புரியுது, குடும்ப வளர்ப்புல பிள்ளைகளுக்கு நல்ல அரசியலை பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்கல. அரசியல் தீயது, அரசியல் வந்து ஒரு சாக்கடை, அரசியல் நமக்கு தேவையில்லை, நாம மட்டும் நல்லவங்களா இருந்துட்டு அப்படி போவோம், யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாம நம்மளால எவ்வளவு நல்லா வாழ முடியுமோ அதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணிட்டு போவோம், ஆஹ் நாம கெட்டதும் செய்ய வேண்டியதில்லை நல்லதும் செய்ய வேண்டியதில்லைன்னு ஒதுங்கி போற எழுபத்தைந்து சதவீத குடும்ப பின்னணி தான் இதுக்கு காரணம். இந்த குடும்பங்கள்ல நல்ல அரசியல் புத்தகங்கள் புழங்கப்பட்டிருந்தா, இந்த குடும்பங்கள்ல பெற்றோர்கள் நல்ல அரசியல் விமர்சனங்களை முன் வச்சிருந்தா, நம்ம அரசியல் ஒவ்வொரு நம்ம நடக்கிறது தும்முறது இருமுறது எல்லாத்துலயும் அரசியல் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் மேலோட்டமா பேசியிருந்தா கூட இந்த இளைய தலைமுறையினருக்கு புரிஞ்சிருக்கும், அரசியல் களம் வேற சினிமா கவர்ச்சி வேற அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு எங்க வீட்டுல அதை பேச்சுல வெளிப்படுத்துனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனாலதான் நான் வந்து இது மற்ற குடும்பங்கள்ல நடக்கலையோ அப்படின்னு இன்னைக்கு நான் பேசுறதுக்கு காரணம், அது எங்க வீடுகள்ல கொஞ்சம் எங்களை கூப்பிட்டு வச்சு பேசாட்டாலும் எங்க காது கேட்க அந்த அரசியலை பற்றி பேசுனாங்க, அதுல எங்களுக்கு நிறைய நிறை குறைகள் தெரிஞ்சுது அப்படிங்கிறதான் நான் இதுல சொல்ல வரேன். இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் நாகப்பட்டினத்துக்கு தவக்கல கட்சியோட தலைவரோட வருகை. இன்னைக்காவது எதையாவது புதுசா பேசுவாரு, இன்னையாவது இன்னைக்காவது மக்கள் பிரச்சனையே பேசுவாரு அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏற்கனவே ஆரம்பிச்ச இதுல திருச்சியில மைக்கு கட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு புலம்ப, இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு மக்களோட புலம்பல தீர்ப்பாருன்னு பார்த்தா இவர் இவரோட புலம்பல தான் புலம்பிட்டு இருக்காரு. இவருக்கு பிரச்சனை, மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தலைவனா வாங்க வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டா, இல்ல மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு மக்களோட புலம்பலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க ஒரு தலைவன் இருப்பாருன்னு பார்த்தா, இவரு இவரோட பிரச்சனையை பேசி இவரோட புலம்பலை தீர்க்கிறதுக்கு மக்கள் முன்னாடி வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அவர் வச்சிருக்கிற மைக்கு வந்து ஒயர்லெஸ் மைக். இந்த ஒயர்லெஸ் மைக்ல நான் வந்து பேசும்போது உங்களை மக்களை வந்து அது சென்றடையக்கூடாது, உங்களை சேர்ந்துடக்கூடாதுன்ட்டு ஒயரை கட் பண்ணிட்டாங்கன்னு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறாருங்க. இதை விட பொய் ஏற்கனவே திமுக அதிமுக பித்தலா பித்தலாட்டக்காரங்க மத்தியில நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தோம்னா இப்ப புதுசா முளைச்சு ஒரு பொய் வேற பாருங்களேன். சுய பச்சதாபம் தேடுறது பாத்தீங்களா, என்னை வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, காயப்படுத்துறாங்க. அடே மனுஷா, நீ வந்து இந்த மக்கள் நாங்க கஷ்டப்படுறோம், எங்களை ஒடுக்குறாங்க, எங்களுக்கு சொன்ன தேர்தல் அறிக்கைகள்ல சொன்ன எந்த நன்மையும் தரல, நாங்க புறக்கணிக்கப்படுறோம், நாங்க பொருளாதாரத்துல முன்னேறல, எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறோம்னு மக்கள் புலம்பிட்டு இருந்தாங்கன்னா அந்த புலம்பல தீர்க்க வேண்டிய நீங்க வந்து ஐயோ சிஎம் சார் என்ன கஷ்டப்படுத்துறீங்க, சிஎம் சார் என்ன அடிக்கிறீங்க, சிஎம் சார் என்ன தள்ளி விடுறீங்க, சிஎம் சார் நீங்க என்ன வந்து பந்தாடுறீங்க, சிஎம் சார் நான் பேசுறத மக்கள் கேட்டுட கூடாதுன்னு மைக்கை வந்து கட் பண்றீங்கன்னு புலம்புறதோடு மட்டும் இல்லாம முழு பொய்ய சொல்றீங்க. ஒயர்லெஸ் மைக்ல எந்த இடத்துல வந்து சிஎம் சார் வந்து கட்டிங் பிளேயரை வச்சு கட் பண்ணிட்டு போனாரு? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. இப்ப வரைக்கும் நான் வந்தா என்ன செய்வேன், இந்த அதிமுக திமுக பண்ற அட்ராசிட்டிக்கு மாற்றா நான் என்னென்ன நிறைவா நான் உங்களுக்கு செஞ்சு தருவேன், அதாவது மாற்றா உங்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள் என்னென்ன, என்னோட ஆட்சியில நீங்க இதெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பேசுறதுக்கு அங்க அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, சரக்கே இல்லை. திருப்பி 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 தாம் பிரச்சனைக்குள்ளான மாதிரி இப்போ அஹ் கடைசியில பார்த்தா டிவிகே தலைவர் விஜய் அவர்களை தான் நாம மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவரோட பிரச்சனையை தீர்த்து அவரை காப்பாத்தணும் போல இருக்கு. அப்படி புலம்பு புலம்புன்னு புலம்பி தள்ளி தள்ளுறாரு. அது அதோட மட்டும் இல்லாம இப்பவும் வந்துகிட்டு ஆஹ் நீங்க எனக்கு இடத்த அங்க பேச தரல, இங்க பேச தரல, அப்புறம் ஒரு சந்து பொந்து பார்த்து தாரீங்க, அங்க தாரீங்க, இங்க தாரீங்க, இது நாகப்பட்டினம் வந்து மீனவ மீனுக்கு பேர் போனது இரண்டாம் இடத்துல இருக்கு, அது இதுன்ட்டு ஒரு வரலாற்று குறிப்புகளால சொல்றாராம். எல்லாமே ஈயடிச்சான் காப்பி தான். பொதுவா நாம் தமிழர் கட்சியை தான் இந்த ஆட்சி அதிகாரம் இப்படி ஒடுக்கும். நாம ஒரு பிரதான இடத்துல கேட்டோம்னா சந்து பொந்துல கொண்டு நம்மளை தூக்கி போடும். இதை நாம சொல்லுவோம், இப்படிதானே போடுறீங்க, அப்ப கூட புலம்ப மாட்டோம், எங்களை இந்த சந்துல வச்சு அடிக்கிறீங்களாடா, உங்களை நாங்க முச்சந்தியில நிக்க விடுறோம் பாருங்க அப்படின்னு சவாலாதான் அதை பேசுமே தவிர, கொடுக்குற அத்தனை நெருக்கடியையும் சவாலாதான் அதை எதிர்க்குமே தவிர புலம்பி தள்ளாது. ஆனா இங்க ஒரு பெரிய புலம்பலா மாறி இருக்காரு, புலம்பி தள்ளுறாரு. இவருக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் இப்ப மக்கள் போராடணும் போல இருக்கு அப்படி பேசுறாரு. சரி, இந்த தற்கொலை கூட்டம், இந்த அணில் கூட்டமாவது கொஞ்சமாவது மாறி இருக்கா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கூட மாறலைங்க. அப்பவும் கடையில ஆஸ்பெட்டாஸ் சீட்டு அதெல்லாம் ஒரு ரெண்டு பேருக்கு மேல யாருன்னா உடஞ்சே விழுந்துரும். எவனோ ஒருத்தனுக்கு கடை தானே, என்ன ஆனா என்ன, மரத்துல ஏறியாச்சு, அந்த ஆஸ்பெட்டாஸ் சீட்டு ஃபுல்லா நின்றுட்டு இருக்கானுங்க. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, நேத்து பார்த்தேன், நாங்க பேசுற பிரச்சாரம் பண்ற போற வார இடங்கள்ல மின்சாரத்தை நீங்க வந்து தடுத்துருங்க, எங்களுக்கு மின்சார இதுகள் வேலை செய்ய வேண்டியது இல்லை அப்படின்னு கேட்டதே இந்த தவக்கலை கட்சி சார்பாதான். ஆனா இந்த பொயின் அடுத்த பொய்யின் ஏற்கனவே ஒரு பொய்யின் பிதாக்கள் திமுக இருக்கு, அதோட அடிவருடியான இந்த சின்ன பொ பொய்யன் என்ன சொல்றாப்லன்னா வந்து நாங்க போற இடங்கள்ல அரியலூர்ல ராத்திரி பூரா கரண்ட் கட்டு. நான் மைக்குக்கு ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஒயர்லெஸ் மைக்கில் எப்படி ஸ்டாலின் ஐயா வந்து கட் பண்ணாருன்னு அவர் தான் இனிமேல் நிரூபிக்கணும். இப்போ வந்து அரியலூர்ல ஃபுல்லா மின்சாரம் கட்டு அப்படின்னு, மின்சாரம் மட்டும் உயிரோட்டமா வச்சிருந்தான்னா உன் பார்க்க வந்த மக்கள்ல பாதி பேர் உயிரே இல்லாம போயிருப்பாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு இப்பதான் புரியுது, இந்த ஆளு வந்து மேலே ஏறி வேன் மேல ஏறி வந்து பொய்யா புளிக்கிட்டு இருக்காப்ல, ஏதோ திமுக அரசு தான் அதை பண்ண மாதிரி. நான் கூட திமுக அரசு இந்த காழ்ப்புணர்ச்சியெல்லாம் செய்யுமானா கண்டிப்பா செய்யும், அது நம்புற மாதிரியே இருக்கனால இந்த ஆளு பொய்யா புளியிட்டு தள்ளுறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க தான் இப்போ நாங்க போற இடத்துல மின்சாரம் எங்களுக்கு தேவையில்லை, ஏன்னா எங்க அணில் குஞ்சுகள்லாம் மரத்துக்கு மரம் தாவிட்டு இருக்குது, எலக்ட்ரிக் ஒயரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்குது, அதனால உயிர் சேதம் வரலான்னு இவங்க தான் அதை கேட்டிருக்காங்க. ஆனா இந்த ஆளு மைக்க பிடிச்சிட்டு என்ன சொல்றாரு, அரியலூர்ல நான் போற இடத்துல எல்லாம் மின்சாரத்தை கட் பண்ணி விட்டுட்டாரு சிஎம் சார். சிஎம் சாருக்கு வேற வேலையே இல்லை. ஏற்கனவே செந்தில் பாலாஜிட்ட கேட்கும்போது அணில் கடிச்சிருக்கோம், அதான் கரண்ட் கட்டு கட் ஆயிருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரிதான் இந்த அணில் குஞ்சுகள்லாம் ஏறி கடிச்சு வச்சுட்டோ என்னவோ தெரியல. ஆனா இவங்களே இவங்க தற்காப்புக்காக மின்சாரத்தை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வேனுக்கு மேல ஏறின உடனே என்னத்தை போட்டாரோ பொய்யா புளியிட்டு இருக்காரு, இது வந்து நடப்பு ஆட்சி தான் வந்து எங்களை பழி வாங்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனா சுத்தமா அது இல்லை, ஆதாரபூர்வமான செய்தி இருக்குது. இவங்க தான் மின்சாரத்தை கட் பண்ண சொல்லியிருக்காங்க. தங்களுடைய தொண்டர்கள், தங்களுடைய அணில் குஞ்சுகள், தங்களுடைய இந்த தவக்கலை கூட்டம் வந்து தாவி தாவி செத்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இன்னும் ஒண்ணு, இவர் பேசிட்டு போன பிறகு தவ அந்த தவக்கலை குஞ்சுகளோட அலப்பறைகளை பார்த்தீங்கன்னா தாங்க முடியல. மைக்கு கிடைச்சிதுன்ட்டு பேச, ஏற்கனவே தேசிய ஊடகம் என்டிடிவிக்காரன் தங்களுடைய பொதுக்கூட்டத்தை பத்தி பிரகடனப்படுத்த வந்த இடத்துலயே கோமாளி மாதிரி ஆடி ஆடி ஒரு அறிவு கூட இல்லாம, இது ஒரு தேசிய ஊடகம், நம்மளை வந்து அசிங்கமா பேசுவாங்கங்கிற ஒரு அறிவு கூட இல்லாம அவர் மேல துண்டை தூக்கி போடுறதும், அந்த எப்படி விஜய் வந்து நடிகை மேல ஆடும்போது துண்டை தூக்கி போட்டுட்டு இழுத்து ஆடுவாரு, அதே மாதிரி இந்த தற்கொலை ஆட்டம் பண்ணிடுச்சு. தேசிய அளவுல இவங்களை வந்து நம்ம தமிழர்களை பொறுக்கி கூட்டணும்னு தேசிய ஊடகங்கள் பரப்புரை செய்யற அளவுக்கு மோசமான நிலைமையில கொண்டு போச்சுது. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க சீமானவர் சொல்ற மாதிரி அணில் குஞ்சுகள் இல்ல அப்படின்ட்டு திருப்பி என்ன சொல்ல வர்றாருன்னு முப்பது தடவை போட்டு கேட்டாலும் அது புரியல. கடைசியா எனக்கு ஒண்ணு மட்டும் புரிஞ்சுது, அணில் கூட்டம் இல்ல நாங்க காட்டுவாசி கூட்டம்னு சொன்ன மாதிரி எனக்கு கேட்டது. உண்மையிலே இவங்க இவங்க யாரு, எவ்வளவு கீழ்த்தரமானவங்க, எவ்வளவு காட்டு மிராண்டிங்கிறத இதுகளே சொல்லிருதுங்க. இதுக்கு புள்ளிங்கோ கூட்டம், பொறுக்கி கூட்டம், தருதலை கூட்டம், தண்ட கூட்டம், நரி கூட்டம், இது குரங்கு கூட்டம், இது அணில் கூட்டம், இப்ப காட்டுவாசி கூட்டம்னு அவங்களே அவங்களே எடுத்து கொடுக்குறாங்க. இனிமே நாம எல்லாரும் அணில் குஞ்சுகள்னு சொல்லாங்க சொல்லாம காட்டுவாசி கூட்டம்னு சொல்லிடலாம். ஏன்னா அவங்களே அவங்கள வந்து தாங்கள் யாருங்கிறத பிரகடனப்படுத்திட்டாங்க. உண்மையிலே காட்டுவாசி கூட்டம் தான். நீங்க வந்து படங்கள்லயோ இல்ல ஆவண படங்கள்ல எதுல பார்த்தாலும் அந்த காட்டுவாசிகளோட அடையாளமா என்ன இருக்கும் நீங்களே சொல்லுங்க. ஆஹ் ஓன்னு ஊழ விடும். எந்த படத்துல நீங்க காட்டுவாசி கூட்டத்தை காட்டினாலும் முதல்ல காட்டுவாசி கூட்டத்தை அடையாளப்படுத்துறதுக்கு கொடுக்கக்கூடிய ஒலி அடையாளமே ஊழ இடுறதுதான். அதே ஊழையை தான் இதுகளும் இடுது. அதே மாதிரி ட்ரெஸ்ஸு யானை கோணம் இருக்கும், தாறுமாறு தக்காளி சோறா பேசுவாங்க, உங்களுக்கு புரியாத மாதிரி பேசுவாங்க, ஆஹ் காட்டு மிராண்டித்தனமா நடந்துப்பாங்க. எல்லாமே நீங்க பொருத்தி பாருங்க, இந்த தவக்கலை கட்சி கூட்டத்தோட பொருந்தி போகுது. அதனால நம்ம மேல தப்பு தான். நாம அணில் குஞ்சுகள்னு ரொம்ப நாகரிகமா சொல்லியிருக்கோம், தவளை குட்டிகள்னு தவக்கலை கூட்டம்ன்ட்டு ரொம்ப நாகரிகமா சொல்லியிருக்கோம், குரங்கு கூட்டம்னு ரொம்ப நாகரிகமா சொல்லியிருக்கோம், ஆஹ் நரி கூட்டம்னு ரொம்ப நாகரிகமா சொல்லியிருக்கோம். ஆனா அவங்க அதை விட கீழானவர்கள் அப்படிங்கிறத அவங்களே சொல்லிட்டாங்க, பிரகடனப்படுத்திட்டாங்க காட்டுவாசி கூட்டம்னு. உண்மையிலே காட்டுவாசி கூட்டம் தான். இந்த காட்டுவாசி புள்ளிங்க கூட்டத்தை நம்பிதான் இந்த தமிழகம் இருக்குதுன்னா ஐயகோ அப்படின்னு தான் இருக்குது. அடுத்து இன்னொருத்தன் சொல்றான், என்னத்தை பேசணும்னே தெரியல, பேச தெரியாம தாம சூரியன் உதித்தால் தாமரை மலரும், எங்களுக்கு அந்த தத்துவம் தெரியும். பக்கிரி, அது தத்துவம் இல்லை, அதான் இயற்கை நிதி நியதி. அதாவது தா சூரியனா சூரியனுடைய ஒளியை பார்த்துதான் தாமரை மலரணுங்கிறது இயற்கை விதி நியதி. அது வந்து தத்துவம் ஆயிராது. தத்துவத்துக்கும் இயற்கை செயல்பாடுக்குமே வித்தியாசம் தெரியாத தற்கூரி கூட்டங்கள் காட்டுவாசி கூட்டமா இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா, என் தலைமுறை நான் பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் இருபதாயிரம் சம்பாதிச்சாலும் சொல்லிட்டு பத்து தலைமுறையானாலும் நாங்க விஜய் தளபதி அவர்கள் தான் முதல்வர் ஆகணும்ட்டு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம மைக்க கண்டா என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்குதுங்க. ஏற்கனவே ஒரு தத்தி தளபதி கிட்ட மாட்டிக்கிட்டு தமிழகம் தள்ளாடுது. இதுக்கடையில இந்த இளைய தளபதிங்கிற இந்த ஊதாரி கூட்டத்தோட, இந்த நாதாரி கூட்டத்தோட, இந்த காட்டுவாசி கூட்டத்தோட அட்ராசிட்டிகளை எப்படி நாம வந்து தவிர்க்க போறோம், இல்ல எப்படி இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் விழிப்படை செய்ய போறோங்கிறது உண்மையிலே இது ஒரு வேலை வெட்டி இல்லாத சவால் மாதிரி தோணுது. நமக்கு சவால்னா எப்படி இருக்கணும்? நாம் தமிழர் சந்திக்கின்ற சவால்களோட இதே வேற வேற லெவல்னு சொல்லலாம். பிரதான கட்சிகளோட மோதல், பிரதான கட்சிகளோட கொள்ளைக்காரத்தனத்தையும் குடும்பமா சேர்த்து எப்படி கொள்ளை அடிக்கிறாங்கிறத ஆதாரபூர்வமா நிரூபிக்கிறதும், ஒன்றிய அரசோட குடுமையை பிடிச்சு ஆட்டுறதும், அவர்களையே தர்க்க ரீதியாகவும் அவங்க கொண்டு வர ஜிஎஸ்டில இருந்து பதினஞ்சு வருஷமா ஒன்றிய அரசின் அயோக்கியத்தனத்தையும், இங்க தமிழ்நாட்டுல அதிமுக திமுகவோட அயோக்கியத்தனத்தையும், அவங்க பண்ற சர்வாதிகார ஒடுக்குமுறைகளையும் அதுக்கு எதிரெதிரா நின்று நெஞ்சுரத்தோட சவால் விட்டு பேசி பேசி வழக்குகளை வாங்கி நாம் தமிழர் கட்சியை நகர்த்துகின்ற அண்ணன் சீமானுக்கு இந்த தற்கொலை கூட்டத்தை கிட்ட எல்லாம் போய் நிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துட்டே அப்படிங்கிற ஒரு வேதனை தான் மிஞ்சுதுன்னு சொல்லணும். ஏன்னா நாம் நம்ம நான் ஏற்கனவே ஒரு எடுத்துக்காட்டா சொல்லியிருப்பேன். அதாவது நமக்கு வந்து நம் நிலத்தை பாழாக்கக்கூடிய, நம் வளத்தை பாதா பாழாக்கக்கூடிய, நம்முடைய தலைமுறைக்கு எதிரான கருவேல மரங்களை வெட்டுறது தான் குறிக்கோள். ஆனா அந்த கருவேல மரங்களை வெட்ட போற இடத்துல இப்ப புதற்காடா அந்த தவக்கலை கட்சி மாதிரி கட்சிகள், புதற்காடுகள், முள் செடிகள் அதுல வளர்ந்துருக்கு. அப்ப நம்ம மரத்தை வெட்ட போற வழியில இப்ப மண்டி கிடக்கின்ற இந்த முட்செடிகளையும் வெட்டிட்டு போ வெட்டி அகத்தி பிடுங்கி போட்டுட்டு போனாதான் நாம வந்து அந்த கருவேல மரத்தையே வெட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஒரு பெரிய போருக்கு தயாராகும் போது இடையில வர இந்த சின்ன சின்ன தலைகளையும் உருட்ட வேண்டியது இருக்கு. அதுதான் பெரிய சங்கடமா இருக்கு. அதாவது அடிச்சிடலாண்டா தூக்கிடலாண்டான்னு நினைக்கும் போது முள் செடிகள்லாம் நேத்து பெஞ்ச மழையில டக்கு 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 டக்குன்னு முளைச்சு போச்சு. இப்ப இந்த முள் செடியை மிதிச்சுக்கிட்டும் போக முடியாது, காலில் குத்து வாங்கிட்டு இதை வளர விட்டுட்டு போக முடியாது. கண்டிப்பா இந்த தா தவெக என்னும் முட்புதரை முட்செடிய வேரோட புடுங்கி போட்டுட்டு தான் நாம திமுக அதிமுகங்கிற கருவேல மரத்தோடையும் வேரோட புடுங்கி போட்டுட்டு நம்முடைய நாட்டு செடிகளை வளர்க்க முடியும் அப்படிங்கிறத இந்த காணொலியில நான் சொல்லிக்கிறேன்.